லேசான மழைக்கே தாங்காத அரசு ஆரம்ப சுகாதார நிலையம். சுகாதார நிலையத்தின் மேற்கூரையில் இருந்து கசியும் மழைநீரால் நோயாளிகள் பிரிவு மற்றும் மருத்துவர் அறை முழுவதும் ஈரமானதால் மருத்துவர்கள் மற்றும் நோயாளிகள் பயன்படுத்த முடியாத அவலநிலை. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டது கோட்டைப்பட்டினம் ஊராட்சி. புதுக்கோட்டை மாவட்டத்தின் இரண்டாவது மிகப்பெரிய ஊராட்சி என்ற பெருமை கொண்ட இந்த ஊராட்சியில் அதிகளவு மக்கள் வாழ்ந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த ஊராட்சியில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் ஒன்று கடந்த சில வருடங்களாக செயல்பட்டு வருகிறது. விடியா திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற இந்த 3.5 ஆண்டுகளில் இந்த அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு தேவைப்படும் உள்கட்டமைப்புகள் எதனையும் சரி செய்து தரவில்லை என்றும், இந்த சுகாதார நிலையத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் பற்றாக்குறை மற்றும் மருந்து போன்றவை பற்றாக்குறையாக இருப்பதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் கடந்த 2 தினங்களாக இப்பகுதியில் லேசான பருவமழை அவ்வப்பொழுது பெய்து வருகிறது. அவ்வாறு பெய்து வரும் மழை நீரானது இந்த அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தின் மேற்கூரையில் இருந்து வழிந்து வெளியே செல்ல முடியாத நிலையில் சுகாதார நிலையத்தின் உள்பகுதிகளான மருத்துவர் அறை, புறநோயாளிகள் காத்திருக்கும் அறை, மருந்து வழங்கும் இடம் உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் சொட்டு சொட்டாக வடிந்து வருகிறது. இதனால் அப்பகுதிகளை பயன்படுத்த முடியாமல் மருத்துவர்கள் மற்றும் அங்கு வரும் நோயாளிகள் உட்பட அனைவரும் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். மேலும் மருத்துவமனையின் தரைத்தள பகுதியில் டைல்ஸ் கற்கள் பதிக்கப்பட்டுள்ளதால் மழைநீர் வழிந்து ஓடும் நிலையில் அவை வழுக்க ஆரம்பித்துள்ளது. அங்கு சிகிச்சைக்காக அதிக அளவில் வருகை தரும் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் முதியவர்கள், குழந்தைகள் போன்றவர்கள் வழுக்கி விழும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். அரசின் சுகாதாரத்துறை இதனை கருத்தில் கொண்டு வெட்டி விளம்பரங்களுக்காக வீண் செலவு செய்யாமல் தங்கள் சுகாதார நிலையத்திற்கு மராமத்து வேலை செய்து தர வேண்டும் என்றும், அவ்வாறு முடியவில்லை என்றால் புதிய கட்டிடங்கள் கொண்டு சுகாதார நிலையத்தை கட்டித்தர வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.